பராசக்தி சிவாஜி அறிமுகமான முதல் படம். ரெண்டு பணம், கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் டைரக்ஷன் பண்ணின படம். மூணு பரதேசி தெலுங்கு படம். பராசக்தி வெளிவர்றதுக்கு முன்னாடியே சிவாஜிக்கு அட்வான்ஸ் கொடுத்து அஞ்சலி தேவி புக் செஞ்ச படம். நாலு பூங்கோதை, சிவாஜியும் நாகேஸ்வர ராவும் இணைஞ்சு நடித்த படம். அஞ்சு திரும்பிப்பாரு, ஆன்டி ஹீரோவா சிவாஜி நடித்த படம். ஆறு அன்பு, முதன் முதலாக ஓரங்க நாடகத்தை தமிழ் சினிமாவில் இணைச்ச படம். ஏழு கண்கள், தாகூரோட கருத்துக்களை மையமாக வச்சு எடுத்த படம். எட்டு பெம்புடு கொடுகு தெலுங்கு படம், சாவித்திரியோடு நடித்த முதல் படம். ஒன்பது மனிதனும் மிருகமும், சிவாஜி வக்கீலா நடித்த முதல் படம். பத்து மனோகரா, பம்மல் சம்பந்த முதலியார் எழுதின நாடகம், கலைஞர் வசனம் எழுதின படம். பதினொன்று இல்லற ஜோதி, அனார்கலி ஓரங்க நாடகம், இதுக்கு வசனம் எழுதினவர் கண்ணதாசன். பன்னெண்டு அந்த நாள், பாட்டே இல்லாமல் வெளியான முதல் படம், தேசிய விருது பெற்ற படமும் கூட. கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, பந்துலுவோட முதல் படம். பதினாலு மனோகரா தெலுங்கு, தெலுங்கு வசனங்களை சிவாஜியே பேசி நடித்த படம். பதினஞ்சு மனோகரா இந்தி, இந்தி வசனங்களை சிவாஜியே பேசி நடித்த படம். பதினாறு துளி விஷம், சிவாஜி வில்லனா நடித்த படம், கே ஆர் ராமசாமியும் இதில் நடிச்சிருப்பார். பதினேழு கூண்டுக்கிளி, எம்ஜிஆரோட நடித்த ஒரே ஒரு படம். பதினெட்டு தூக்கு தூக்கி, டி எம் சவுந்தரராஜன் சிவாஜிக்கு பாடின முதல் படம். பத்தொன்பது எதிர்பாராதது, ஸ்ரீதர் கதை வசன இந்த படம் தேசிய விருது வாங்கின படமும் கூட. இருபது காவேரி, சிவாஜி பரதநாட்டிய டான்ஸ் ஆடின முதல் படம். இருபத்தொன்று முதல் தேதி, படம் முடியால கதாநாயகன் கண்டதெல்லாம் கனவு அப்படிங்கிற மாதிரி படத்தை எடுத்திருப்பாங்க. இருபத்தி ரெண்டு உலகம் பலவிதம், இது ஒரு காமெடி படம். இருபத்தி மூணு மங்கையர் திலகம், தேசிய விருது கிடைச்ச படம், சிவாஜி கன்னியா பத்மினி நடித்த படம். கோடீஸ்வரன், இதுவும் ஒரு காமெடி படம். இருபத்தஞ்சாவது படம் கள்வனின் காதலி, இது கல்கியோட கதை. இருபத்தி ஆறு நான் பெற்ற செல்வம், ஏ பி நாகராஜ கதை வசனம் எழுதின படம். இருபத்தி ஏழு நல்ல வீடு, இது டி எஸ் பாலையா தயாரித்த படம். இருபத்தி எட்டு நானே ராஜா, இந்த படத்துக்கு கதை வசனம் கண்ணதாசன், சிவாஜிக்கு எஸ் வி சுப்பையா தம்பியா நடிச்சிருப்பாரு. இருபத்தி ஒன்பதாவது படம் தெனாலிராமன், என் டி ராமாராவ் சிவாஜி கூட சேர்ந்து நடிச்சிருப்பார். முப்பது பெண்ணின் பெருமை, ஜெமினியோடு நடித்த முதல் படம். முப்பத்தி ஓராவது படம் ராஜா ராணி, சேரன் செங்குட்டுவன், சாக்ரடீஸ் ஓரங்க நாடகங்களை இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கும். இதுக்கு வசனம் எழுதினவர் கருணாநிதி.
அமர் தீபம் ஸ்ரீதர் கதைவசனம் எழுதின படம். முப்பத்தி மூணு வாழ்விலே ஒரு நாள், சிவாஜி தன்னை விட வயசான ஒருத்தருக்கு அப்பாவா நடித்த படம். முப்பத்தி நாலாவது படம் ரங்கூன் ராதா, அறிஞர் அண்ணாவோட கதை, வசனம் கலைஞர் கருணாநிதி. முப்பத்தி அஞ்சாவது படம் பரதேசி, தெலுங்குலும் பெரிய வெற்றி அடைஞ்ச படம். முப்பத்தி ஆறு மக்களை பெற்ற மகராசி, ஏ பி நாகராஜன் கதை வசனம் எழுதின படம். கொங்கு தமிழ சிவாஜி பேசி நடித்த படம். முப்பத்தி ஏழு வணங்காமுடி. இந்த படத்துக்கு தான் முதன் முதலா தமிழ் சினிமாவில் எண்பது அடிக்கு கட் அவுட் வச்சாங்க. முப்பத்தி எட்டாவது படம் புதையல், கண்டிராஜா கூத்து இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது படம் மணமகன் தேவை, இங்கிலீஷ் டைப்ல படத்தை எடுத்திருப்பாங்க. நாற்பது தங்கமலை ரகசியம், சிவாஜி பாதி படம் வரைக்கும் ஊமையா நடிச்சிருப்பாரு. அது ஒரு டார்ஜான் வேட மாதிரி இருக்கும். நாற்பத்தி ஓராவது படம் ராணி லலிதாங்கி, சிவாஜியோட சிவத்தாண்டவம் இடம்பெற்ற படம். நாற்பத்தி ரெண்டாவது படம் அம்பிகாபதி. இந்த படம் ஷூட்டிங் நடந்த சமயத்தில் தான் கலைவாணர் மறைஞ்சிட்டார். நாற்பத்தி மூணாவது படம் பாக்கியவதி, இதுவும் சிவாஜி ஆன்டி ஹீரோவா நடித்த படம் தான். நாற்பத்தி நாலு பொம்மல பிள்ளி, பொம்மை கல்யாணங்கிற தமிழ் படத்தோட தெலுங்கு பதிப்பு தான் இது. நாற்பத்தி ஆறு உத்தமபுத்திரன், சிவாஜி முதன் முதலா இரட்டை வேஷத்துல நடித்த படம். நாற்பத்தி ஆறு பதிபக்தி, இந்த படத்தை தயாரித்தவர் பீம்சிங். இந்த படம் சிவாஜி பீம்சிங் வெற்றி கூட்டணியில வந்த முதல் படம். நாற்பத்தி ஏழு சம்பூர்ண ராமாயணம், சிவாஜியோட முதல் புராண இதிகாச படம் இதுதான். என் டி ராமாராவ் நடிச்சிருப்பாரு. ராஜாஜியோட பாராட்டு கிடைச்ச படமும் கூட. நாற்பத்தி எட்டு பொம்மை கல்யாணம், அந்த காலத்திலேயே வரதட்சணை கொடுமையை சொன்ன படம். நாற்பத்தி ஒன்பது அன்னையின் நாணை, இந்த படத்து தேசிய விருது வாங்கின படம். முரசொலி மாற வசனம் எழுதின படம். சாம்ராட் அசோகன் ஓரங்க நாடகமும் இந்த படத்துல இருக்குது. சிவாஜி இரட்டை வேஷத்தில் நடித்த படமும் கூட. சிவாஜியோட ஐம்பதாவது படம் சாரங்கதாரா. இந்த படத்துல ரொம்ப ஃபேமஸான பாட்டு வசந்த முல்லை போலே வந்து பாட்டு. ஐம்பத்தொன்னு சபாஸ் மீனா, முழுநீள நகைச்சுவை படம் இது. சந்திரபாபு இந்த படத்துல இரட்டை வேஷம் பண்ணியிருப்பாரு. ஐம்பத்தி ரெண்டு காத்தவராயன், இது காத்தவராயன் கதையை மையமா வச்சு எடுத்த படம். ஐம்பத்தி மூணு தங்கப்பதுமை, தேசிய விருது கிடைச்ச படம். ஐம்பத்தி நாலாவது படம் நான் சொல்லு ரகசியம். இந்த படத்துல பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சிவாஜியே சொல்லியிருக்கிறார். ஐம்பத்தி அஞ்சாவது படம் வீரபாண்டிய கட்டபொம்மை, ஆசிய ஆப்பிரிக்க பட விழாவில் சிறந்த நடிகர் சிவாஜி வாங்கின படம். ஐம்பத்தி ஆறாவது படம் மரகதம். அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸான நாவல் கருங்குயில் குன்றத்து கொடை, அதை வச்சுதான் இந்த படம். ஐம்பத்தி ஏழாவது படம் அவள் யார், சிவாஜி நீதிபதியாக நடிச்சிருப்பார் இந்த படத்தில். ஐம்பத்தி எட்டு பாகப்பிரிவினை, இந்த படத்துக்கும் தேசிய விருது கிடைச்சிச்சு. ஐம்பத்தி ஒன்பதாவது படம் இரும்புத்திரை, தொழிலாளர் புரட்சியை மையமாக வச்சு எடுத்த படம் இந்த படம். அறுபதாவது படம் குறவஞ்சி, சிவாஜியும் கலைஞரும் கொஞ்ச காலம் பிரிஞ்சிருந்து மறுபடியும் சேர்ந்த படம்.
அறுபத்தோராவது படம் தெய்வ பிறவி. இந்த படத்துக்கும் தேசிய விருது கிடைச்சிருக்கு. கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வசனம் எழுதின படம் இது. அறுபத்தி ரெண்டாவது படம் ராஜபக்தி. ரொம்ப நட்சத்திர பட்டாள நடித்த படம் இது. அறுபத்தி மூணாவது படம் படிக்காத மேதை, டைரக்ஷன் பீம்சிங், வசனம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அறுபத்தி நாலாவது படம் பாவை விளக்கு, அகிலனோட நாவல், தாஜ்மஹாலில் ஷூட்டிங் பண்ணின முதல் தமிழ் படம். அறுபத்தி அஞ்சாவது படம் பெற்றமணம், பெரியார் ஈவேரா மாதிரி மேக்கப் போட்டு சிவாஜி நடித்த படம்.
அறுபத்தி ஆறாவது படம் விடிவெள்ளி. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணினது ஸ்ரீதர். ஒரு புதுமையான கிளைமேக்ஸை இந்த படத்தில் அவர் செஞ்சிருப்பார்.
அறுபத்தி ஏழாவது படம் பாவ மன்னிப்பு, தேசிய விருது கிடைச்ச படம். இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவம் மூணு மதங்களையும் மையமா வச்சு எடுத்த படம். அறுபத்தி எட்டாவது படம் புனர்ஜென்மம், கண்ணாம்பாவோட நடித்த கடைசி படம். அறுபத்தி ஒன்பது பாசமலர், இதுக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கு. அண்ணன் தங்க பாசத்துக்கு இலக்கணமா அமைஞ்ச படம். எழுபது எல்லாம் உனக்காக, கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வசனம் எழுதின படம். எழுபத்தி ஓராவது படம் ஸ்ரீவள்ளி, டி ஆர் மகாலிங்கம் ஏற்கனவே பண்ணின படம் தான் இது. எழுபத்தி ரெண்டு மருதநாட்டு வீரர். இந்த படத்துல சிவாஜி பதினாலு விதமான கெட்டப் போட்டு நடித்த படம். எழுபத்தி மூணு பாலும் பழமும், ரொம்ப ரொம்ப சூப்பர் ஹிட் பாட்டுக அமைஞ்ச படம். சிவாஜி டாக்டரா நடித்த படம். எழுபத்தி நாலு கப்பலோட்டிய தமிழன், வ உ சிதம்பரனாரா சிவாஜி நடித்த படம். தமிழில் வரி விலக்கு வாங்கின முதல் படம். எழுபத்தி அஞ்சு பார்த்தால் பசி தீரும், சிவாஜியோட எழுபத்தி அஞ்சாவது படம் பார்த்தால் பசி தீரும். எழுபத்தி ஆறு நிச்சயதாம்பலம். இந்த படத்தில் அமைஞ்ச பாட்டுக்காகவே பல தடவை பார்த்தாங்க ரசிகர்கள். எழுபத்தி ஏழு வளர்பிறை, சிவாஜி ஊமையா நடித்த படம். எழுபத்தி எட்டு படித்தால் மட்டும் போதுமா, சிவாஜியோட அண்ணியா சாவித்திரி நடித்த படம். சூப்பர் ஹிட் பாட்டுக்கு அமைஞ்ச படம். எழுபத்தி ஒன்பது பலே பாண்டியா, சிவாஜி மூணு வேஷம் போட்டு நடித்த முதல் படம். எண்பது வடிவுக்கு வளைகாப்பு, ஏ பி நாகராஜன் டைரக்ஷன் பண்ணின முதல் படம். எண்பத்தி ஒன்று செந்தாமரை, கே ஆர் ராமசாமி மறுபடியும் சிவாஜி கூட நடித்த படம். எண்பத்தி ரெண்டு பந்தபாசம், தம்பியா ஜெமினி நடித்த படம். எண்பத்தி மூணு ஆலயமணி, பி எஸ் வீரப்பா சிவாஜி வச்சு எடுத்த முதல் படம். எண்பத்தி நாலாவது படம் சித்தூர் ராணி பத்மினி, சிவாஜிக்கு ஜோடு வைஜெயந்தி மாலா. சிவாஜிக்கு பின்னணி பாடினவர் சீர்காழி கோவிந்தராஜன். எண்பத்தி ஆறாவது படம் அறிவாளி. இந்த படம் கொஞ்ச நாளிலேயே அதிகமான வசூல் செஞ்ச படம். பானுமதி ராமகிருஷ்ணா சிவாஜிக்கு ஜோடியா நடித்த படம். எண்பத்தி ஆறாவது படம் இருவர் உள்ளம், பெண் எழுத்தாளர் லட்சுமியோட பெண்மனம் அப்படிங்கிற நாவல் தான் இந்த படம். எண்பத்தி ஏழு நான் வணங்கும் தெய்வம். இது ஒரு வித்தியாசமான மிருக தோற்றத்துல சிவாஜி நடிச்சிருப்பார். நாயகி சிவாஜியோட நடித்த படம்.
எண்பத்தி எட்டு குலமகள் ராதை. அகிலனோட வாழ்வு எங்கே அப்படிங்கிற நாவல் தான் இந்த படம். எண்பத்தி ஒன்பதாவது படம் பார் மகளே பார். பட்டுவோட நாடகமான பெற்றால்தான் பிள்ளையா அப்படிங்கிற படம் தான் இந்த படம். ஸோ அறிமுகமான படம் இது. தொண்ணூறு குங்குமம். சாரதா அறிமுகமான படம் இது. தொண்ணூற்றி ஓராவது படம் ரத்த திலகம். இந்த படத்துலையும் ஓரங்க நாடகமாக ஒத்தேலோ நாடகம் இடம்பெற்றிருக்கும். ஆனால் இந்த நாடகம் முழுக்க முழுக்க இங்கிலீஷில் இருக்கும். தொண்ணூற்றி ரெண்டாவது படம் கல்யாணியின் கணவன். பச்சிராஜா ஸ்டுடியோ தயாரித்த கடைசி படம் கல்யாணியின் கணவன். தொண்ணூற்றி மூணாவது படம் அன்னையிலும். இந்த படத்தோட கிளைமேக்ஸ் மட்டும் மூணு தடவை எடுத்தாங்க. தொண்ணூற்றி நாலாவது படம் கர்ணன். ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக தயாரித்த படம் கர்ணன். தொண்ணூற்றி அஞ்சாவது படம் பச்சை விளக்கு. இந்த படத்தை தயாரித்தவர் ராம அரங்கண்ணன். தொண்ணூற்றி ஆறு ஆண்டவன் கட்டளை. பி எஸ் வீரப்பா சிவாஜி வச்சு தயாரித்த ரெண்டாவது படம். ராமகிருஷ்ணர், விவேகானந்தர் அப்படின்னு பலவிதமான தோற்றத்தை சிவாஜி ஒரே ஒரு பாட்டில் நடிச்சிருப்பார். தொண்ணூற்றி ஏழு கை கொடுத்த தெய்வம். இதில் பாரதியார் வேஷத்தில் சிவாஜி ஒரு பாட்டுக்கு நடிச்சிருப்பார். இந்த படத்தோட டைரக்டர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். தொண்ணூற்றி எட்டாவது படம் புதிய வரவை. சிவாஜி பிலிம்ஸ் தயாரித்த முதல் படம். தொண்ணூற்றி ஒன்பதாவது படம் முரடன் முத்து. இதுக்கு பின்னால பி ஆர் பந்துலு சிவாஜி வச்சு எந்த படம் டைரக்ஷன் பண்ணல. நூறாவது படம் நவராத்திரி. சிவாஜி ஒன்பது வேஷத்தில் நடித்த படம். தமிழ் சினிமாவில் ஒன்பது வேஷத்தில் நடித்த முதல் படமும் கூட.